AVM ஸ்டோரில் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம AVM store கடையில் வந்து நம்ம AVM masala பொடியும் சொந்தமாக தயாரிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதில் நாங்கள் அரைச்ச சாம்பார் பொடி பயன்படுத்தி தான் இன்றைக்கி மீன் குழம்பு நான் வைக்க போகிறேன். சட்டி காஞ்ச உடனே கொஞ்சம் கடலெண்ணெய் ஒரு 100-150 மில்லி அளவுக்கு ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுடணும். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போடணும். வெந்தயம் வந்து நல்லா செவந்த வாட்டி தான் கடுகு போடணும். அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. நான் வந்து மீன் குழம்புக்கு பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பேன். மீன் குழம்புக்கு மட்டும் இல்லாமல் புளி ஊற்றி வைக்கிற எல்லா குழம்புக்குமே நான் பூண்டு கொஞ்சம் அதிகமாக போடுவேன். பூண்டு வந்து வெந்ததுக்கப்புறம் அந்த குழம்புலேருந்து எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு சாப்பிடாதவங்க கூட அந்த குழம்புல இருக்க பூண்டு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் புளி குழம்புக்கும் பூண்டுக்கும். அதுக்கு அடுத்தது 2-3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை தான் இப்போ போட்டு வணக்கிட்டு இருக்கேன். சின்ன வெங்காயம் நான் வாங்க மறந்துட்டேன், அதனால் பெரிய வெங்காயமே 3 இருந்தது, அவசரத்துக்கு அதையே யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் எண்ணெயிலே வணங்கணும். பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா புளி வந்து 3 எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு நான் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு பக்கம் ஊறட்டும். இது வந்து புது புளி, கலர் குழம்பு நல்லா வரும். அதே நீங்கள் கொஞ்சம் புளி கருப்பாக இருந்தால் குழம்பு கருப்பாயிரும். இது புது புளிங்கனால குழம்பு நல்லா வரும். இப்போ பாருங்கள், 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து அந்த வெங்காயத்தோடு இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்கணும். வெங்காயமும் தக்காளியும் அந்த எண்ணெயிலேயே சேர்ந்து நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம்தான் நம்ம கொஞ்சம் உப்பு போடணும். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். தக்காளி வந்து ரொம்ப பழமாகவும் இல்லை, ரொம்ப காயாகவும் இல்லாதனால நம்ம இந்த மாதிரி கொத்தி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிக்கும். இது நல்லா எண்ணெயிலே வணங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் வணங்கிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டு அதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 2 ஸ்பூனு சாம்பார் பொடி. இது எல்லாமே நாங்கள் AVM மசாலாவில் தயாரிக்கக்கூடிய பொடி தான் எல்லாமே. எங்கள் வீட்டில் நாங்கள் தயாரிக்கிற பொடி மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சாரி மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, வரமிளகாத்தூள் 2 ஸ்பூனு, தனி சாம்பார் தூள் 2 ஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து அந்த வெங்காயத்தோடு நல்லா வணங்கணும். வணங்கி நல்லா சுருண்டு ஒரு நிமிஷம் வணக்கினா போதும், ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு நிமிஷம் வணங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம 2 தடவை நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த புளியை இது கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், புளியை 2 தடவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ அந்த வணங்கின மசாலோடு சேர்த்து அந்த புளியை ஊற்றிக்கலாம். இப்போது வந்து இந்த புளி தண்ணி, மசாலு, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நான் சொல்கிற அளவு வந்து 1.5 கிலோ மீனுக்கு நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் 2 கிலோ வாங்கினோம். அதில் 1/2 கிலோ வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு மீதி 1.5 கிலோ குழம்பு வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ புளி நல்லா கொதித்த உடனே ஒரு தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய், ஒரு தேங்காய் மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியோடைய இந்த தேங்காயும் சேர்த்திக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வரணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் குழம்பு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தேங்காய் புளி எல்லாம் நல்லாவே கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீனை போட்டு இறக்குனா மீன் குழம்பு ரெடி. இப்போ கழுவி வச்சுருக்க மீனை நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். தலை வாலெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அதை மட்டும் போட்டு இப்போ இந்த மீன் போட்டதுக்கு அப்புறமா குழம்பு வந்து தளபலன்னு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மீன் போட்டு குழம்பு நல்லா முழுகிற அளவுக்கு விட்டு மூடியை கப்புன்னு போட்டு பாருங்க, மீன் இந்த மாதிரி தெரியக்கூடாது, மேலே வெள்ளை வெள்ளையாக இல்லை உள்ளே அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டுட்டு மூடியை போட்டு கப்புன்னு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுறணும். இப்போ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள். ரொம்ப தளபலன்னு குழம்பு அனல் அதிகமாக வச்சு வேக விடக்கூடாது. இது நான் 5 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், மீன் பாருங்கள் அப்படியே எப்படி உடஞ்சி வருது பாருங்கள். நல்லா வெந்து போச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியது தான். இனிமேல் நாங்கள் சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. முழு மீனாக எடுத்து போடுறேன். நம்ம AVM ஸ்டோரில் AVM மசாலா சொந்தமாக தயாரிக்கிறோம். ஒரு 30 வகையான பொடி நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறோம். மசாலா வேணுங்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேடி பார்சலில் அனுப்பிச்சி வச்சுருவோம். எல்லா மசாலும் நம்மகிட்ட இருக்குது. குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தனி கொத்தமல்லி தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி, மஞ்சத்தூள், கறி மசால், மட்டன் மசால், சிக்கன் மசால், பிரியாணி மசால், அப்புறம் சீக்காத்தூள், பஜ்ஜி மாவு, பருப்பு பொடி, பூண்டு பொடி, இட்லி பொடி, இது மாதிரி இன்னும் என்னென்ன பொடி இருக்கோ இனிமேல் வர வீடியோவில் எப்படி செய்கிறோம், எப்படி பாக்கெட் பண்ணுறோம், உங்களுக்கு எப்படி அனுப்புகிறோம் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்பு இதே மாதிரி வச்சு நீங்களும் ஃபேமிலியோடு சாப்பிடுங்க.